மருதமலை மூவியோட ரிலேட் ஆகிற மாதிரி வருது. இதுல என்ன பண்ணுவாங்க, சீட்டை குலுக்கி போட்டு உன் பேரையே வச்சுக்கிற இனிஷியலுக்கு தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சினாரியோ. ஒரே நேச்சரை தான் எல்லா எல்லா ஆண்கள்கிட்டையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது தான் ஒரு பொண்ணு ஆன் அ சிம்பத்தி நோட். அதாவது ஃபர்ஸ்ட் பர்சன் நம்ம ஆர்டர் வைஸ் ஃபர்ஸ்ட், ஆனா இவர் தான் லாஸ்ட் ஹஸ்பண்ட். ஓகே, சிவச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு பர்சன், அவர் வந்து ஒரு பேங்க் எம்ப்ளாயி, இருபத்தி ஏழு வயசு அவருக்கு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிதம்பரம் ராஜமுத்தையா ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் அவர் அட்மிட் பண்றாரு. அட்மிட் பண்ணும்போது இந்த kalyana rani இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய பேர் nishanthi தான் ஒரு எம்பிபிஎஸ் எம்எஸ் முடிச்ச ஒரு மருத்துவர் என்றும் அவர்கிட்ட அறிமுகப்படுத்திக்கிறாங்க. உங்க அப்பா அம்மா டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடு, எங்க என்னங்கிறத நான் வந்து பொண்ணு கேட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாரு. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு யாருமே கிடையாது, நான் ஒரு அனாதை. இந்த பெண்ணும் எப்படி மாட்டுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபேஸ்புக்ல போட்ட ஒரு போஸ்டால தான் இந்த பெண் மாட்டுறாங்க. இருபதாம் தேதி மேரேஜ் நடக்குது. முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, வராரு ஃபேஸ்புக்கு. ஸோ அவர் என்ன பண்றாருன்னா, போஸ்ட் போடுறாரு, கல்யாண போட்டோ இவங்க ரெண்டு பேருதும். கீழே லைக்ஸு, விஷஸ், கமெண்ட்ஸு, நிறைய கமெண்ட்ஸ்ல விஷஸ் தாண்டி ஒரு புகாராகவும் அது ரெஜிஸ்டர் ஆகுது. அது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இடத்துல நெப்போலியன் அப்படிங்கிற ஒரு பர்சன்.
ஸோ அவர் தான் ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட். அவரும் இல்ல.
இன்னும் இருக்கு, அவரும் கிடையாது, நம்ம ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கோம் இப்போ, சரிங்களா?
ஓ! ஓகே, ஓகே. சரி. சரி, ரைட்.
ஸோ நெப்போலியன் வந்ததுக்கப்புறம் அவர் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணும்போது அவர் என்ன ஒரு அதிர்ச்சி ஊட்டும் விஷயத்தை எங்க சொல்றாருன்னா, என்னங்க இது nishanthi ன்னு போட்டிருக்கு, இவ என்னோட மீரா அப்படிங்கிறாரு அவர். இப்போ யாரு தாங்க இவங்க, மீராவா nishanthi யா அப்படின்னு பார்த்தா மீராவும் கிடையாது, nishanthi யும் கிடையாது. இவங்க ஒரிஜினல் பேர் இவர் தான் கணக்குப்படி மொதல் ஹஸ்பண்ட் சிலம்பரசன்.
யாரு? சிலம்பரசன்.
சிலம்பரசன் அப்படிங்கிற ஒரு பர்சன் வந்துட்டு அரேஞ்ச் மேரேஜ் ரெண்டாயிரத்தி பத்துல இவங்களுக்கு கல்யாணம் நடக்குது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து உடல்நலக்குறைவால இறந்து போயிடுறாரு. ஸோ செகண்ட் நெப்போலியன் போது, நெப்போலியனுக்கு அப்புறம் ஈரோடுக்காரு, ஈரோடுக்காருக்கு அப்புறம் இந்த ஃபைனலாக சிவச்சந்திரன். இன்னும் சிவச்சந்திரன் ஃபைனலான்னு முடிச்சிட முடியாது, இதற்கு நடுவில் ஒருத்தர் இருக்காரு.
பின்னாடி இருக்கிற மோட்டிவ் என்ன? இதுவும் மணி தானா?
அப்படி மணிதான் முக்கியம்னா மற்றவங்களும் வந்து சொல்லியிருக்கணும்ல, என்கிட்ட இவ்வளோ சீட் பண்ணிட்டா, இத்தனை லட்சம் சீட் பண்ணிட்டான்னு சொல்லியிருக்கணும். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் வெளியே வரலையே.
அப்ப என்ன மோட்டிவா இருக்கும்?
இவங்களை அரெஸ்ட் பண்ண போய் இவங்க கேட்டாங்களா, நான் என்னங்க தப்பு பண்ண, வெறும் கல்யாணம் தானங்க பண்ணேன்னு கேட்டிருக்காங்க.
வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த சொசைட்டில அ ஒரு கல்யாணம் பண்றதுக்கு சிரமப்படுறவங்கள பார்க்கிறோம். இல்ல ஒரு அந்த திருமண பந்தத்திலிருந்து வெளிய வர்றதுக்கு சிரமப்படுறாங்க அப்படின்னு பார்க்கிறோம். ஒரு ப்ராப்பர் லைஃப் ஸ்டைல்ல இருக்கிறவங்களுக்கு இவ்ளோ பிரச்சனை இருக்கு. ஆனா என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு சில பேரு இருக்காங்கன்றதையும் பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது இந்த kalyana rani இவ்ளோ கல்யாணம்லாம் பண்றாங்கன்னு.
ஹேஷ்டேக் பரவிட்டு இருக்கு
ஆ சோ அதெல்லாம் எப்படி பாசிபிள்? ஃபர்ஸ்ட் இவங்க கேஸ்ல என்ன நடந்திருக்குங்க?
அந்த kalyana rani. இது இப்போ இப்போ எப்படி ஆகுதுன்னா, மீம்ஸ் ட்ரோல் எல்லாமே மூவியோட, அந்த மருதமலை மூவியோட ரிலேட் ஆகிற மாதிரி வருது. ஏன்னா அந்த வடிவேல் காமெடி நமக்கு வரும்.
ஆ அதான் அதான எக்ஸாக்ட் சினாரியோ இல்லையா?
ஆஹ் வரும்போது கடைசியில் என்ன பண்ணுவாங்க, சீட்டை குலுக்கி போட்டு உன் பேரையே வச்சுக்கிற இனிஷியலுக்கு தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சினாரியோ. பட் அப்போ நம்ம சிரிச்சிருப்போம் அந்த விஷயத்தை பார்க்கும்போது. But when it comes to life practicality அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதுலேயும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரே நேச்சரை தான் எல்லா எல்லா ஆண்கள்கிட்டையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது தான் ஒரு பொண்ணு ஆன் அ சிம்பத்தி நோட் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து ஆண்கள் மட்டும்தான்ப்பா தப்பு பண்ணுவாங்க, ஆண்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு மோசடி, நிறைய பெண்களை வந்து காதலிச்சு ஏமாத்துறாங்க, செக்ஷுவல் திங்காக பண்றாங்கன்றதை தாண்டி இன்னைக்கு பெண்களும் பண்ணுவாங்கப்பா. ஏன்னா நமக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துருப்போம். மேட்ரிமோனியல் ஸ்கேம்ஸ்ல வெறும் லைக் என்ன சொல்றது, ஒரு பிக் ஷாட்ஸாக டார்கெட் பண்ணி சில பெண் பண்ண பெண்களையும் நம்ம பார்த்துருப்போம். மறைச்சி கல்யாணம் பண்ணவங்களையும் நம்ம பார்த்துருப்போம். வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணவங்க, பட் ரிப்போர்ட் ஆகாத கேசஸ் மேபி இருந்திருக்கலாம். பட் இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தா திரும்ப ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால பிடிப்பட்ட ஒரு பெண் தான் இவங்களும் இந்த இடத்துல. ஏன்னா நம்ம ரீசன்ட் டைம்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி நிறைய கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ இந்த கிரீஷ்மா ஷாரோன்ராஜ் கேஸ்லையும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பெரிய விஷயம் ப்ளே பண்ணுச்சு. ப்ரெஷர் குக்கர் கேஸில் ஹைதராபாத்ல அதுலேயுமே, ஏன்னா அவர் அந்த விஷயத்தெல்லாம் பண்ணதே அதை பார்த்து தான் பண்ணாரு. அதே மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடந்த கேஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இரட்டை குழந்தை மற்றும் தாய் மர்டர் கேஸ்ல வந்துட்டு பதின் பத்தொன்பது வருஷம் கழிச்சு அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான். அந்த கேஸ்க்கும் இதுக்கும் ஒரு ஒற்றுமை என்ன அப்படின்னா ஃபேஸ்புக். ஆக்சுவலி இந்த பெண்ணும் எப்படி மாட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் போட்ட ஒரு போஸ்டால தான் இந்த பெண் மாட்டுறாங்க இந்த கேஸ்ல பார்க்கும்போது. ஓகே, இது நம்ம என்ன பண்ணோம்னா எப்பவுமே நம்ம ஸ்டோரி பின்னாடி ஆரம்பிச்சு முன்னாடி வருவோம். இந்த கேஸ்ல பின்னாடி இருந்து முன்னாடி போகணும் ஆக்சுவலி. ஏன்னா இது வந்து நாலு பேரா அஞ்சு பேரான்றது ஒருத்தர் பேரே தெரில இதுல ஆக்சுவலி ஏமாத்தினவங்க பேரு. இது எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி இருபதாம் தேதி தான் வந்துட்டு இது, அதுக்கப்புறம் தான் வந்து இது கம்ப்ளைண்ட்டாக ஆக்கப்படுது. அதாவது ஃபர்ஸ்ட் பர்சன் நம்ம ஆர்டர் வைஸ் ஃபர்ஸ்ட், ஆனால் இவர் தான் லாஸ்ட் ஹஸ்பண்ட். ஓகே, சிவச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு பர்சன், அவர் வந்து ஒரு பேங்க் எம்ப்ளாயி, இருபத்தி ஏழு வயசு அவருக்கு, seerkazhi திட்டை மயிலாடுதுறை மாவட்டத்தை சார்ந்த ஒரு பர்சன். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிதம்பரம் ராஜமுத்தையா ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அவர் அட்மிட் பண்றாரு. அட்மிட் பண்ணும்போது இந்த kalyana rani இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னுடைய பேர் nishanthi யாகவும் தான் ஒரு எம்பிபிஎஸ் எம்எஸ் முடிச்ச ஒரு மருத்துவர் என்றும் அவர்கிட்ட அறிமுகப்படுத்திக்கிறாங்க. நீங்க எல்லாருமே கேட்கலாம், எங்க ஒரு பொண்ணு வந்து சொன்னா ஒரு பையன் அப்படியே நம்பிடுறதா அப்படின்னு. இன்னொன்று அவங்க வந்துட்டு ஏதோ ஒரு காமன் ஸ்பேஸ்ல நின்று சொல்லலை, நமக்கு சந்தேகம் வர்றதுக்கு. ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலில் வந்து நின்று சொல்லும் போது ஓகே இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற ஒரு டாக்டர் போல அவங்க அப்படின்னு தான் எல்லாருக்கும் நினைக்க தோணும். அந்த இடத்துல அவரும் அப்படிதான் அந்த இடத்துல நினைச்சிருக்காரு. நினைச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா ஓகே அவங்க அம்மா அங்கே இருக்க வரைக்கும் இவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தைகள் இருந்திருக்கு. அப்புறம் ஃபோன் நம்பர் ஷேர் பண்ணப்பட்டிருக்கு, அப்புறம் சோஷியல் மீடியா ஐடி ஷேர் பண்ணப்பட்டிருக்கு. இந்த விஷயங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போக போக அவங்களுக்கு நெருக்கங்கள் அதிகமாகி எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, உனக்கு ஆயிடுச்சா, எனக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷன்ஸ் ஆரம்பிச்சு, சரி ஓகே நம்ம ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து இவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா சிவச்சந்திரன், உங்க அப்பா அம்மா டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடு, எங்க என்னங்கிறத நான் வந்து பொண்ணு கேட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாரு. சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா அவங்க அவங்க அதான் அந்த சிம்பத்தி நோட்டுன்னு சொன்னேன் இல்லையா, இதுதான் எல்லா இடத்துலையும் ஹைலைட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா எனக்கு யாருமே கிடையாது, நான் ஒரு அனாதை. ஓகே, நானாக தான் சின்ன வயசுலேருந்து படிச்சு ஒரு வீடு விடுதியில இருந்து படிச்சு இன்னைக்கும் ஒரு பிஜில இருந்து தான் நான் வந்து ஒர்க் வந்துட்டு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க இந்த இடத்துல சொல்றாங்க. இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா சிம்பத்தி நோட் ஆகுது. ஸோ ஒரு ஆணுக்கு வந்து யாரும் இல்லப்பா, இந்த பொண்ணு நம்மள இவ்வளோ நாள் நம்ம கூட பேசியிருக்கா, ஸோ நம்மளை நம்பி வரப்போற பொண்ணு நம்ம பார்த்துக்கணுன்ற பேஸ்ல அவர் என்ன பண்றாரு, சரிம்மா நீ வருத்தப்படாத, உனக்கு யாரும் இல்லைனாலும் பரவாயில்ல, என்னோட ஃபேமிலியை கூப்பிட்டு நம்ம பெருசா கிராண்டா மேரேஜ் பண்ணலாம்னு சொல்லி seerkazhi யில இருக்க ஒரு பெரிய மண்டபத்தை பிடிச்சி கல்யாணம் ஏற்பாடு பண்றாரு. பல லட்சங்கள் செலவு பண்ணி. ஏன்னா ஆண் முதல் கல்யாணம் எவ்வளவு கிராண்டா பண்ணணுன்ற ஒரு விஷயங்கள் இருக்கும்ல, அவர் வீட்டுக்கு ஒரே பையன் வர அந்த இடத்துல. ஸோ மேரேஜும் முடிஞ்சிருது. முடிஞ்சு இருபதாம் தேதி மேரேஜ் நடக்குது. முடிஞ்சதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா வராரு ஃபேஸ்புக்கு. இன்னைக்கு நம்ம என்ன நடந்தாலும் தடுக்கி விழுந்தாலும் போஸ்ட் போடுறோமே சோஷியல் மீடியாவில். ஸோ அவர் என்ன பண்றாருன்னா போஸ்ட் போடுறாரு கல்யாண ஃபோட்டோவை இவங்க ரெண்டு பேருதும். கீழே லைக்ஸு, விஷஸ்ஸு, கமெண்ட்ஸு, நிறைய கமெண்ட்ஸில் விஷஸ் தாண்டி ஒரு புகாராகவும் அது ரெஜிஸ்டர் ஆகுது. அது யார் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த இடத்துல நெப்போலியன் அப்படிங்கிற ஒரு பர்சன். அவர் வந்து seerkazhi புதூர் பிளேஸை சார்ந்த ஒரு பர்சன். அவர் என்ன பண்றாரு, seerkazhi ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாரு.
ஸோ அவர் தான் ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட். அவரும் இல்ல.
இன்னும் இருக்கு, அவரும் கிடையாது, நம்ம ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கோம் இப்போ, சரிங்களா?
ஓ! ஓகே, ஓகே. சரி. சரி, ரைட்.
அவரும் வந்துட்டு இன்னொன்று என்னங்க, ஒரு நானே எனக்கே ஒரு ஒரு டிவோர்ஸ்னு எடுத்தா கூட எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபர் ஒன்னோ ரெண்டோ தான் பார்த்துருக்கேன். பட் இது வந்து நமக்கு எப்படின்னா ஆர்டர் வச்சு கட்டம் கட்டி போக வேண்டியதா இருக்கு இந்த கேஸ்ல. நம்ம ஆ நெப்போலியனுக்கு வருவோம்.
சரி, ஓகே. இப்ப நெப்போலியனுக்கு வருவோம். ஆ.
ஓகே, ஸோ நெப்போலியன் வந்ததுக்கப்புறம் அவர் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணும்போது அவர் என்ன ஒரு அதிர்ச்சி ஊட்டும் விஷயத்தை எங்க சொல்றாருன்னா, என்னங்க இது nishanthi ன்னு போட்டிருக்கு, இவன் என்னோட மீரா அப்படிங்கிறாரு அவர். அங்கேயுமே பெரிய ஷாக். ஓகேங்களா, என்னது மீராவா என்ன ஏதுன்னும் போது போலீஸ் அப்படிலாம் உடனே கம்ப்ளைண்ட் எடுத்துட மாட்டாங்க இல்லையா? அவங்க ஒரு பேஸ் கேட்குறாங்க. கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி பதினேழுல மீர் இவங்க வந்துட்டு இந்த பர்சன் வந்து நான் ஏன் மீரான்னு சொல்றேன்னா, தான் ஒரு கவர்மெண்ட் நர்ஸ், கவர்மெண்ட் செவிலியர்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினேழுல இவங்க எனக்கு வந்து இன்ட்ரோ ஆறாங்க. அப்பயும் என்ன சொல்றாங்கன்னா, இவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தைகள் போது எல்லாமே போது, நான் எனக்கு யாரும் இல்லைங்க, நான் ஒரு அனாதைங்க, அதே பிஜியில் இருக்கேங்க, இது மட்டும் மா மாறுபடலை யார்கிட்டயுமே இருக்கேங்க அப்படின்னும் போது என்ன பண்றாரு இவரும், ஐயோ பாவம் நம்ம நான் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி, இவருக்கு முப்பத்தி நாலு வயசு, கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள கல்யாண விஷயங்கள் நடக்குது. கல்யாணமும் நடக்குதாங்க. கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, இவங்க அப்படியே மாறி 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 சென்னை சென்னை கடலூர் அப்படின்ற மாதிரி மாறி மாறி இருக்காங்க. அதுக்கும் என்ன ரீசன் சொல்லப்படுது மீரா தரப்புல இருந்து சொன்னதா இவர் சொல்றாருன்னா, தான் ஒரு கவர்மெண்ட் நர்ஸ் அப்படிங்கிறதுனால வேலை காரணமாக பணியிடங்கள் மாறிக்கிட்டே இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. இவரும் சொல்றாரு, எங்க லைஃப் ரொம்ப நல்லா போச்சுங்க, பிரச்சனையே இல்லைங்க, பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது வரைக்கும் நல்லா போச்சுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, பட் குழந்தை இல்லைங்க, பிரச்சனையே இல்லைங்க. பட் ஆனால் இருபத்தொன்னுல ஒரு ஒரு நாள் ஆளே காணோங்க, எங்க போனானே தெரியலங்க அவ அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த இடத்துல சொல்றாரு. நானும் கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணேன், ஃபோன் இல்லை, ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப், ரீச் ஆகல, எதுவுமே இல்லை. நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்த்தேன், இல்லை அப்படின்னோடனே எனக்கு அதுக்கப்புறம் தான் ஒரு நபர் மூலியமா தெரிய வந்தது என்னன்னா, அவர் ஈரோட்டை சார்ந்த ஒருத்தரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிய வருது. ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா போயிட்டு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணேன். நான் இவ பேரில் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணேன், அதாவது சென்னையிலே பண்ணும்போது அங்கேயும் ட்ரேஸ் பண்ண முடியாததுனால விட்டுட்டாங்க பெருசாக, அது அப்படியே நிலுவையில் இருந்துச்சு. ஸோ இப்போ அவர் கொடுத்த ப்ரெஸ் மீட்டும் நம்ம பார்த்துருப்போம், என்ன போல வேற எந்த ஆண்களும் இனிமேல் பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. போலீஸ் ஓகே இதை கேட்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா சிவச்சந்திரனுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கால் வந்திருக்கு என்ன அப்படின்போது அவரு ஸ்டேஷன் வராரு. ப்ரைமா ஃபேஸ் எல்லாம் கேஸில் இருக்குது ஓகேன்னு ஒரு முதற்கட்டம் நிரூபிக்கப்பட்டதுனால அவர் இவர் ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சிருக்காரு, இவங்க கூட கல்யாண ஃபோட்டோஸ்லாம். முதற்கட்டம் நிரூபிக்கப்பட்டதுனால அந்த பர்சனை அரெஸ்ட் பண்ணி கஸ்டடியில் ரிமாண்ட் பண்ணப்படுறாங்க.
ஸோ சிவச்சந்திரன் வரும்போதே இந்த பொண்ணையும் கூட கூட்டிகிட்டே வந்துடுறாரு.
சிவச்சந்திரன் ஃபர்ஸ்ட் வர சொல்லி பேச வச்சிருக்காங்க. பேச வச்சு என்ன ஏதுன்னு விவரங்களை தெரிஞ்சுட்டு அப்புறம் போய் போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ப்ரொடியூஸ் பண்ணி இவங்க வந்து ஜெயிலில் அடைக்கப்படுறாங்க. சரி ஓகே, இது இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அப்போ யாரு தாங்க இவங்க, மீராவா நிஷாந்தியா அப்படின்னு பார்த்தா மீராவும் கிடையாது நிஷாந்தியும் கிடையாது. இவங்க ஒரிஜினல் பேர் லக்ஷ்மி. ஓகே, இவங்க என்னன்னா இவங்களுக்கு உண்மையிலே பார்த்தீங்கன்னா கொடியம்பாளையம் அப்படிங்கிற ஊரை சார்ந்தவங்க. இவங்களுக்கு மொத இப்போ கேட்டீங்க இல்லையா மொத ஹஸ்பண்ட், இவர் தான் கணக்குப்படி மொத ஹஸ்பண்ட் சிலம்பரசன்.
யாரு? சிலம்பரசன். ம்.
ஆ சிலம்பரசன் அப்படிங்கிற ஒரு பர்சன் வந்துட்டு பழையார் அப்படிங்கிற பிளேஸை சார்ந்தவர். அரேஞ்ச் மேரேஜ். ரெண்டாயிரத்தி பத்துல இவங்களுக்கு கல்யாணம் நடக்குது. கல்யாணம் நடந்து இவங்களுக்கு ரெண்டு குழந்தைகளும் பிறக்குது. அதாவது ரேணுகா தர்ஷன் அப்படிங்கிற ரெண்டு குழந்தை பிறக்குது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து உடல்நலக்குறைவால இறந்து போயிடுறாரு. இறந்ததுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களோட பெண் குழந்தையான ரேணுகாவை கொண்டுட்டு போயிட்டு அவங்களோட அண்ணன் வீடு, அதாவது மாமா வீடு ஜெயக்குமார் கிட்ட விட்டுட்டு இவங்க பையன் தர்ஷனை கூப்பிட்டுட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்க அம்மா வீட்டுக்கு வராங்க. அம்மா வீட்டுக்கு வந்துட்டு கொடியம்பாளையம் அம்மா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு அம்மா இவங்க குழந்தை மூணு பேரும் அங்கே இருந்துட்டு இருக்காங்க. ஓகே, கொஞ்சம் நாட்கள் வரைக்கும் அவங்க அங்கே தான் இருந்துட்டு இருக்காங்க. இருந்துட்டு இருக்கும் போது ரெண்டாயிரத்தி இப்படியே நாட்கள் போகுது. பதினேழு பதினாறு அது வரைக்கும் அங்கே இருக்காங்க. பதினேழு தான் ஆல் அப்ஸ்கேண்ட். அங்கேருந்து போய் அப்போ தான் சிதம்பரத்தில் தனி வீடு எடுத்திருக்காங்க. இருக்கும் போது தான் இவர் நெப்போலியன் உள்ள வர்றாரு. கனெக்டிவிட்டி சிலம்பரசன் நெப்போலியன். ஸோ இவங்க இவங்க வீட்டில் என்ன சொல்லிட்டு வேணால் வந்திருக்கலாம். இல்லை கஷ்டப்படுறோம், எனக்கு இங்கே கொடியம்பாளையம் ஒரு வில்லேஜில் பெருசாக எனக்கு இன்கம் ஏர்ன் பண்ண முடியாது, நான் சிட்டிக்கோ இல்லை வேற ஒரு மாவட்டத்துக்கோ போய் நான் ஏர்ன் பண்ணிட்டு வரேன்னு கூட இவங்க சொல்லிட்டு வந்திருக்கலாம், பையனை அம்மா கிட்ட விட்டுட்டு. ஸோ செகண்ட் நெப்போலியன் போது, நெப்போலியனுக்கு அப்புறம் ஈரோடுக்காரு, ஈரோடுக்காருக்கு அப்புறம் இந்த ஃபைனலாக சிவச்சந்திரன். இன்னும் சிவச்சந்திரன் ஃபைனலான்னு முடிச்சிட முடியாது. இதற்கு நடுவில் ஒருத்தர் இருக்கார். அது அது ஏறே எந்த ஏறுன்னு நமக்கு தெரியல. அந்த இடத்துல யாருன்னு பார்த்தீங்கன்னா நடராஜன் அப்படிங்கிற ஒரு பர்சன். அவர் இது இவங்களுக்கு நடுவில் ஈரோட்டுக்கு அப்புறம் போல அவர். ஓகே, எனக்கு எப்படி சொல்றது,
பஸ் ரூட் சொல்ற மாதிரி.
ஆமா என்ன சொல்ல சொல்றீங்க அப்புறம் இப்படி எடுத்து, ஏன்னா டேக் டைவர்ஷன் மாதிரி தான், இப்படி எடுத்து அப்படி எடுத்து அப்படி போங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஆனா எல்லாமே உருப்படாத வழி தான் இதுல. ஸோ அவர் போகும்போது நடராஜன் வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு பர்சன்.
அவரு யாரு? அவர் என்ன?
அவர் அவர்கிட்ட திரும்ப என்ன ஆகுதுன்னா மீரா ரோல்லேருந்து nishanthi ரோல் வந்துடுது அவர்கிட்ட. ஸோ தான் ஒரு nishanthi, தான் ஒரு டாக்டர், எம்பிபிஎஸ் எம்எஸ், அதே தான்.
ம், ம்.
ஸோ அந்த மாதிரி அவர்கிட்ட சொல்லி அவரை கல்யாணம் பண்ணுறாங்க. அவரையும் சில காரணங்களால் அப்புறம் பிரிஞ்சு போய் தான் ஃபைனலாக வர்றது தான் வந்துட்டு சிவச்சந்திரன்.
ஸோ இதுல வந்து இவங்க டாக்டரா இருக்கேன், அவருக்கு அவங்களுக்கு வந்து மாசம் மாசம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம்னு சொன்னதாகவும், அந்த சம்பளத்த வந்து வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் வந்து நிஜமாவே அவர் ஒருத்தர் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவரு குடுக்குற அந்த அமௌண்ட்ட தான் இவங்க சம்பளம்னு சொல்லி அப்படியும் சீட் பண்றாங்கன்னு சொன்னாங்க. அதுவும் உண்மதானா?
பட் அது நமக்கு அஃபிஷியலாக இது வரைக்கும் வரல.
ஓகே.
அஃபிஷியலாக வந்த இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்தோன்னா ஆஸ் பர் ப்ரிலிமினரியா அப்படின்னா இந்த விஷயம் தான் நமக்கு இது வரைக்கும் வந்திருக்கு. அதாவது இந்த நாலு பேர் சிலம்பரசனை விட்டுருங்க, பாவம் அந்த மனுஷன் செத்தே போயிட்டார், அவரை விட்டுறலாம். அடுத்து ஒரு வேளை இவங்களுக்கு சரிங்க எனக்கு ஹஸ்பண்ட் தோணலை அப்படின்னா ரெண்டாவது கல்யாணத்தோட நிறுத்திருக்க வேண்டியது தானே. மூணு நாலு அஞ்சுன்னு ஏன் போகணும்? அதுக்கப்புறம் நெப்போலியன் எடுத்து நெப்போலியன்லேருந்து அதுக்கப்புறம் நடராஜன், நாலு ஈரோடு பர்சன், ஈரோடு பர்சனுக்கு அப்புறம் சிவச்சந்திரன், ஃபைனலாக இந்த அஞ்சு பேர். ஆனால் இவங்க நர்ஸுங்கிறது உண்மை ஆக்சுவலி. அந்த விஷயம் செவிலியர் அப்படிங்கிறது தான் விஷயமா இருக்கு இந்த இடத்துல.
நர்ஸ் தானா அவங்க? ஓகே.
அதை தான் மாற்றி மாற்றி தான் ஒரு மீரா. ஏன்னா அவங்க சிதம்பரத்தில் வந்து செட்டில் ஆகும்போது ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து செட்டில் ஆகும்போதே லக்ஷ்மின்ற ஐடென்டிட்டியை மறைச்சிட்டு மீராவாக தான் வந்திருக்காங்க. வரும்போது தான் நெப்போலியனை டார்கெட் பண்ணது அந்த இடத்துல. ஸோ இப்படி டார்கெட் பண்ணி தான் ஸோ அவங்களோட ஆட்டங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி இருபது வரைக்கும் இந்த இடத்துல இருந்துட்டு இருந்திருக்கு. இப்போ எனக்கு என்ன இந்த இடத்துல ஒரு சந்தேகம்னா, ஓகே நம்ம ஒரு ஆணாவே இருக்கீங்க, ஆண்களுக்கு ஒரு இடத்துல கூடவா சந்தேகம் வராது? பொதுவாகவே பெண்களை விட ஆண்களுக்கு அந்த ஒரு யோசிக்கிற தன்மையும் சந்தேகமும் ஜாஸ்தி வரும். இல்லை நிறைய டிவோர்ஸ் கேசஸ் வர்றது என்னன்னா, என்னை ரொம்ப சந்தேகப்படுறா சந்தேகப்படுறான் படுறாங்க என்னை ரொம்ப சந்தேகப்படுறாங்க, இவர் கூடலாம் என்னால் வாழ முடியாது, தொட்டத்துக்கெல்லாம் சந்தேகம்னு ஒரு விஷயம் இருக்கு. எப்படி இந்த நாலு பேருமா சந்தேகப்படலை அப்படிங்கிறதுமே எனக்கு இந்த இடத்துல பெரிய எனக்கே பெரிய கொஸ்டினா இருக்கு இந்த இடத்துல.
இல்ல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆண்கள்ல நெறைய வெள்ளந்தி இருக்காங்க.
ஓ, அந்த மாதிரி எடுத்துட்டு வரீங்க நீங்க.
ஆ.
ஓகே, ஒரு வேளை இப்படி இருக்கலாம், இவங்களா ஒரு நைன்டிஸ் கிட்டா இருந்தா நைன்டிஸ் கிட்டப்பா நம்ம கல்யாணம் ஆனாலே போதும்பா அப்படிங்கிற ஒரு விஷயமும் யோசிச்சிருக்கலாம்.
இருக்காங்க. ம். ம்.
இல்லைன்னா அந்த சிம்பத்தி நோட்டு பாருங்க எல்லாருமே.
ஏதோ ஒண்ணு. ஓகே.
ஏன்னா இந்த நாலு ஆண்களுமே எமோஷனலி கனெக்டடா இருந்திருக்காங்க.
எஸ். இல்ல அது யாருமே இருந்தாலும் ஏமாறுறது தானே இல்லையா? நீங்க சொல்ற மாரி ஒரு சிம்பத்தி நோட் எடுக்குறாங்க. எனக்கு யாருமே இல்ல. அப்படின்றத வச்சு தானே இங்க நெறைய தப்பே நடக்குது.
அதுதான் இதுக்கு விஷயமா இருக்கு. இன்னும் நீங்க ரொம்ப ஸ்மார்ட் வே பாருங்களேன். இப்போ நிறைய பேர் மாட்டிக்கிறது என்னன்னா, ஏதோ க்ளூ கொடுத்து மாட்டிப்பாங்க. ஃபோனோ இல்லை அன்டைம்ல வெளியே போறது வர்றது, தேவையில்லாம யார்ட்டையா பேசுறது. இவங்க ஒரு விஷயம் விட்டு அதை அப்ரப்டா கட் பண்ணி விட்டே வந்துடுறாங்க, ஊரை விட்டு ஐடென்டிட்டியை மாத்திக்கிறாங்க. அவங்க இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சென்னை, seerkazhi, சிதம்பரம், கோயம்புத்தூர் இந்த மாதிரி நிறைய ஊர்ல மாறி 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 அதுக்கு சொன்ன ரீசன்ஸ் வந்து தான் ஒரு நர்ஸ், பணியிடை மாற்றம், பணியிடை மாற்றம், இதுதான் அவங்க சொன்ன ரீசனாக இந்த இடத்துல இருக்கு.
இப்ப இ இதுக்கு பின்னாடி இருக்கிற மோட்டிவ் என்ன? இதுவும் மனி தானா?
மணியா இருந்திருந்தா உங்களுக்கு இங்க மணியை புடுங்கிட்டு எல்லாம் வந்திருக்கணும். ஏன்னா இதுல இன்னொரு தகவலும் சொல்லப்படுது என்னன்னா, அந்த நெப்போலியன் இருக்காரு இல்லையா, அவர் போய் ஸ்டேஷன்ல சொல்லும்போது ஒரு வார்த்தை சொன்னது என்னவா பார்க்கப்படுதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு எங்கிட்ட இருந்து அவ போகும்போது எங்கிட்ட இருக்க நகையும் பணத்தையும் எடுத்துட்டு போனான்ற ஒரு விஷயம் அங்க சொல்லப்படுது. பட் மத்தவங்க யாரும் அந்த ஒரு பெரிய அலிகேஷன்ஸ் அந்த இடத்துல வைக்கல. அப்படி மணி தான் முக்கியம்னா மத்தவங்களும் வந்து சொல்லியிருக்கணும்ல, எங்கிட்ட இவ்வளவு சீட் பண்ணிட்டா, இத்தனை லட்சம் சீட் பண்ணிட்டான்னு சொல்லியிருக்கணும். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் வெளியே வரலையே.
அப்ப என்ன மோட்டிவா இருக்கும்?
இவங்களை அரெஸ்ட் பண்ண போய் இவங்க கேட்டாங்களா, நான் என்னங்க தப்பு பண்ண, வெறும் கல்யாணம் தானங்க பண்ணேன்னு கேட்டிருக்காங்க அந்த இடத்துல. அது அது எனக்கு நிஜமா புரியல. இதே ஒரு ஆண் பண்ணியிருந்தா கொதிச்சு எழுந்து என்ன இது ஆண்கள் வர்க்கமே இப்படிதான் அப்படி இப்படின்னு இது பண்ணியிருப்போம்.
ஆ அததான் கேட்கிறேன். ஆ.
ஸோ ஒரு பெண்கள் பெண்ணு கேட்கும் போது அந்த இடத்துல இது இது நமக்கு இது வரைக்கும் வந்தது எல்லாமே ப்ரிலிமினரி என்கொயரியில வந்த ஒரு விஷயம் தான். ஆக்சுவலி பாருங்க, இந்த சிவச்சந்திரன் நெப்போலியன் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல தான் மற்ற விஷயங்கள் எல்லாம் வெளில வந்திருக்கு. இந்த நடராஜனை பத்தியோ ஈரோடு பர்சன் பத்தியோ அவங்களோட ஒரிஜினல் ஐடென்டிட்டியோ எல்லாமே அவங்க வாயை திறந்து சொன்ன விஷயங்கள் தான்.
ப்ரிலிமினரியாக விஷயம். இதுக்கப்புறம் ஃபர்தர் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்லாம் இது பின்னாடி என்ன மோட்டிவ் இருக்குது, எதுக்காக பண்ணாங்க, இது ரொம்ப பிளான் பண்ணி இன்னொன்று இந்த நாலு பர்சனையும் எதர்ச்சியாக மீட் பண்ணாங்களா இல்லை டார்கெட் பண்ணி போனாங்களா, அந்த ஒரு விஷயமும் நமக்கு இந்த இடத்துல கொஸ்டினாக வருது இல்லையா? இது எல்லாமே அடுத்தடுத்த அப்டேட்.
இப்போ சொன்ன மாரி அவங்க வந்து அ கல்யாணம் தானே பண்ணேன் அப்படின்னா, அது எல்லாமே இல்லீகல் மேரேஜ் தான்.
அடல்ட்ரி
ஆ அப்போ அதுக்கான தண்டனை அப்படின்றது என்ன?
கண்டிப்பா. ஏன்னா ஒரு மேரேஜ் லீகலாக வந்து டிவோர்ஸ் வாங்காம அடுத்த மேரேஜ்க்குள்ள போவே கூடாது. அப்படி இருக்கும்போது இது adultery which is offence again. இல்லை மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ஸ் ரிலேட்டடான எல்லா கேசஸுமே இந்த இடத்துல அவங்க மேலே ஃபைல் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு சீரியஸ் நேச்சர் திரும்ப திரும்ப பண்ணால் கூண்டாஸ் கூட போடலான்ற ஒரு விஷயம் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த கேஸ் அந்த மாதிரி எப்படி வேணா டேர்ன் எடுக்கலாம் நமக்கு.
ஸோ இப்போ ஆக்சுவலா அவங்களுக்கான தண்டனை அப்படின்றது என்னவா இருக்கு?
இப்போதைக்கு நமக்கு எதுவுமே இல்லை.
இல்ல இவங்களுக்குன்ட்டு இல்ல. நான் பொதுவாவே கேட்கிறேன்.
ம்
ஒரு திருமணம் இருக்கு. அதை ஏமாத்தி இன்னொரு திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அப்படின்னு அத நிரூபிக்கப்படுற பட்சத்துல அவங்களுக்கான தண்டனை அப்படின்றது என்னவா இருக்கு?
ஏன்னா நமக்கு இப்போ சில அமெண்ட்மெண்ட்ஸ் லாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா adultery is a ground for divorce. Okay, டிவோர்ஸ்க்கு அது ஒரு பெரிய கிரவுண்ட், டிவோர்ஸ்க்கு அது ஒரு பெரிய கிரவுண்ட்.
அவ்வளவுதானா?
ஏன்னா ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா
இது இல்ல. இது ஆண் பண்ணாலும் அதே தானா? அதையும் அப்படியா?
adultery is a ground for divorce.
Okay.
ஏன்னா நமக்கு ரீசெண்டில் வந்து அமெண்ட்மெண்ட்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் அது பெரிய ஆயுதமாக எடுக்கப்படுது அப்படிங்கிறதுனால adultery is a ground for divorce. But அதை தாண்டி இந்த டொமஸ்டிக் வைலன்ஸ் ஆகட்டும், கொடுமைப்படுத்துறது, அதெல்லாமே even which constitutes criminal action too. இப்போ அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, ரொம்ப எக்ஸ்டென்சிவாக போகிறாங்க அப்படின்னா அது டிவிசியாக ஃபைல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அட் the other end என்ன ஆகும் அப்படின்னா அது கிரிமினல் ஆக்ஷனுக்கும் இன்ஸ்டியூட் பண்ணப்படும்.
ஸோ அதான் சொன்ன மாரி அ இப்போ அதெல்லாம் கேட்கும்போதே ஷாக்கிங்கா இருக்கு. ஏன்னா ஒருத்தங்களோட ப அது ஆணோ, பெண்ணோ ஒருத்தவங்க லைஃப்ப ஸ்பாயில் பண்ணிட்டு, இவங்க இவங்க நல்லா இருக்கணும்னு இன்னொரு லைஃப்குள்ள என்டர் ஆகுறாங்க அப்படின்னா, வெறுமனே வந்து அது டிவோர்ஸ்க்கான பேஸ் மட்டும் தான்.
ஆமாம், அது எப்படின்னா வேற டர்ன் பார்க்கலாம். Adultery is ground for divorce ஒரு பக்கம். ஒருவேளை அது இது லால எப்பவுமே நம்ம பார்க்குற விஷயம் with consent or without consent. இப்போ அடுத்த பெண்ணை வந்து அது வித்தவுட் கன்சென்ட் அது நடந்ததுன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ற ஒரு ஆசையை காமிச்சு, இல்லைன்னா இவங்களுக்கு தெரியாம மறைச்சு இன்னொரு கல்யாணம் பண்றது, அது எல்லாமே கிரிமினல் ஆக்ட் கீழே வந்துடும். ரேப் கீழே ஃபாலோ ஆகும், இல்லைன்னா கிரிமினல் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட் ஆகும். அதாவது having sexual forceful sexual intercourse in the promise of marriage. இதை விட இன்னும் கொடுமையான செக்ஷன்ஸ் பனிஷ்மெண்ட்ஸ் எல்லாம் நமக்கு அதுக்கு அதில் வரும். ஏன்னா அடல்ட்ரி முன்னாடி இருந்தது ஃபைவ் இயர்ஸ் பனிஷ்மெண்ட்ஸ் இருந்தது, ஓகேங்களா. பட் ஆனால் சில சர்க்கம்ஸ்டான்சஸ் சில விஷயங்கள் நடக்கிறது எல்லாமே வச்சு பார்த்தோன்னா அது வந்து கிரவுண்ட் ஃபார் டிவோர்ஸ் அப்படிங்கிறது ஆயிடுச்சு. மற்ற ஃபேக்டர்ஸ் கான்ஸ்டியூட் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் வச்சு நம்ம கிரிமினல் ஆக்ட் ஆக்டாக இதில் கன்வெர்ட் ஆகும். ஆகும்போது பத்து வருஷம் to the maximum life imprisonment வரைக்கும் நமக்கு இதில்.
இல்ல இப்ப நீங்க சொன்ன ஃபேக்ட் அப்படின்றது அதிகபட்சமாக ஆண்கள ஃபோக்கஸ் பண்ற மாரி தானே இருக்கு. இப்ப பெண்களுக்கு அப்படின்னா அதுக்கு என்ன தண்டனைன்றது தான் கேட்கிறேன்.
இப்போ உங்களுக்கு பெண்களும் இதில் சீரியஸ் நேச்சர் ஆஃப் இது இருக்கு இல்லையா.
ம்.
இப்போ வந்து ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு கேஸ் பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த சித்ராவோட பொண்ணு கேஸே நம்ம பார்க்குறோம். அதாவது சுசித்ரா அவங்களே மேட்ரிமோனியல் இது பண்ணியிருக்காங்க இல்லையா. அவங்களுக்குமே அந்த இடத்துல எல்லாமே பத்து வருஷம் பனிஷ்மெண்ட் போட்டு கூண்டாஸ் போட்டிருக்காங்க மொத்த ஃபேமிலிக்கு. அதாவது ஒரே நேச்சர்ல திரும்ப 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 ஏமாற்றப்பட்டுட்டு இருக்க ஒரு விஷயம். இன்னொன்று நேச்சர் ஆஃப் அஃபென்ஸ்னு ஒன்று பார்க்கணும் அந்த இடத்துல. ஏன்னா நம்ம எப்படி பார்ப்போம்னா அந் ஆப்போசிட்ல இருக்க பர்சனுக்கு எந்த அளவுக்கு அந்த இடத்துல ஹர்ட் கிடச்சிருக்குன்ற ஒரு விஷயம். இது வந்து மேரேஜ் ரிலேட்டட் ஒரு விஷயமா இல்லை இதனால இவங்களுக்கு ஏதாவது பர்சனல் லைஃப் லூஸ் ஆயிருக்கா, அந்த மாதிரி எல்லா கிராவிட்டியும் வச்சு தான் கிரைம் இந்த இடத்துல வந்து கான்ஸ்டியூட் பண்ணப்படும். அதுக்காக இது சின்ன கிரைம்ன்றதெல்லாம் விஷயம் கிடையவே கிடையாது. இஃப் இது மேட்ரிமோனியல் லாஸ்ல கவர் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு ஃபேக்டர்ஸ் வந்து கிரிமினல் லால கான்ஸ்டியூட் ஆகிற மாதிரி தான் இருக்கும்.
அப்ப இதுல கல்யாண ராணிக்கு வந்து கண்டிப்பா தண்டனை கிடைக்கும்.
கண்டிப்பாக ஃபார் ஷூர், இல்லாமலாம் இல்லை, தண்டனை ஃபார் கண்டிப்பாக இருக்குது அவங்களுக்கு. இதில் இல்லை எல்லா ஃபேக்டர்ஸும் கான்ஸ்டியூட் பண்ணப்படும். ஒருவேளை ஃபோன் மூலியமாக அவங்களை ரீச் பண்ணியிருந்தா ஐடி ஆக்ட் உள்ள வரும், இல்லை மற்றது நம்ம சொன்ன மாதிரி பிஎன்எஸ் ஆக்ட் உள்ள வரும், மேட்ரிமோனியல் லாஸுமே உள்ள வரும். இந்த மாதிரி பல ஆக்ட்ஸ் உள்ள வரதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பாக.
நன்றி.
நன்றி.